செல்லை எடுத்து உள்ள வச்சுக்கோ. வச்சுட்டியா? ரைட்.
கால் கருக்கு உள்ள போங்க.
ஓடிக்க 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 ஓடிக்க. நே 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 பக்கத்தில் பக்கத்தில் வந்துட்டு போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
தலைவர் பத்தொன்பது காலத்தால் கன்றுகளா குதிரைகளா கன்றுகளா குதிரைகளா அந்த பாருங்க சும்மா ரொக்கே கட்டி சும்மா பறக்குதா.
ஆ ரைட்.
முதல்ல போட்டு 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 போட்டு.
சொல்லிட்டான். ஓடு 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 ஓடு.
தம்பி யாரும் கூட பண்ணியா ஆத்த சொல்ற கேட்க மாட்டாடா.
ஓடிக்க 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 ஓடி.
அடே தெரியல எனக்கு. நீ பந்தயம் உட்காரு உட்காரா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சமுத்திரா நினைவாக வனராஜா கூட்டல்லுவா.
அப்படியே ஒவ்வொன்றா விடு பாப்போம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு
இப்போ விட்டாதான் கரெக்டாக எடுத்து போகும். விடு விடு டக்குன்னு. இந்த பக்கம் மாறு, இந்த பக்கம் மாறு, இங்கே இந்த பக்கம் மாறேன், வலது பக்கம் மாறு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புதுக்கோட்டை கருப்புசாமி சங்கப்பட்டியா. மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு
ஓடிக்க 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 அப்படியே
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
ஓடிக்க ஓடிக்க ஓடி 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 ஓடி. ஆ உள்ள போயிட்டா? ஆஹா. ஏய் என்ன எல்லாமே உள்ள வச்சு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நாகம்பட்டி நாகம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற தேன் சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதிமூன்று ஜோடி கலைகள் பதிமூன்று.
மெதுவா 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 ஏனே மெதுவா.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா எட்டிப்பட்டி சரவணன். எட்டிப்பட்டி சிவனா சரவணனா? செவன் செவன் மருதுசாய பிரதேசம் கண்ணன் நாகம்பட்டி சிவகங்கை புதுப்பட்டி இணைந்து முதலாவதாக இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா.
தேஞ்சிட்டு இல்லை எங்கே ஓடுருக்கான்னு தெரியுமில்ல? தேஞ்சிட்டு இல்லை எங்கே ஓடுருக்கான்னு தெரியுமில்ல? தெரியாதா உனக்கு? பார்க்கவே இல்லையா? அவன் நிற்கி நின்றுட்டு எடுத்து போயிடுவான் பின்னாடி திட்ட. எடுத்தோ கேஜ் பாட்டு. வேண்டாம் வேண்டாம், வளைவு.
முதல் இடங்களை பிடிப்பதற்கு பதிமூன்று ஜோடி காலையிலே சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா.
ஆ கேஜ் பாட்டு.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்
ஒரு மாதிரி வரான். போயிரு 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 இரு வாரம் அந்த செட்டில் அடுத்த செட்டில் போதும். ஓடிக்க வர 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 இதில் அவ்வளோ போட்டு மாட்டு குழப்பலா. ஓடிக்க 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 ஓடி போயிடலாம். ரொம்ப நாம என்ன போவோம். ஓடி இவன் அடைச்சிட்டாங்க. பார்த்தே ஓடிக்க என்ன ஆடு டோட்டல். ஆஹா ஓடிடு கால்னு ஓடி. பார்த்து பார்த்து பார்த்து. மாடு வந்து மாடு வந்து மாடு வந்து ஓடி ஓடி ஓடு ஓடு ஓடிக்க ஓடிக்க சல்லுன்னு ஓடிக்க. மாடு இறங்கடிச்சா மட்டும் போகும். ஓட்டி ஓடி ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. முன்னாடி அப்படி படிக்க. ஓடிக்க ஓடிக்க. பாட்டு பாட்டு பாட்டு. வேற இந்த சைடு எடுத்து போயிரு. முன்னாடி போயிட்டு அதெல்லாம் இல்லை இல்லை விழுந்துறாங்க. ம் நாலு பேர் இருக்குதா? நாலு பேர்.
காலையில் நான்கு காலைகள் முதல்ல வர நான்கு ஜோடி காலைகள் தேனி மாவட்டம். வர வர நான்கு மாவட்டம் தேனி மாவட்டம்.
தள்ளிப்பை
முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா
அட்வான்ஸ் வை மனது.
மணிகட்டி மாடசாமி துணை புரிந்துள்ள மெசேஜ் துணை மணிராஜா நினைவாக புதின் சேகன் கீழ நெல்லாயுதபுரம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா மருது தாய் சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி எம் கண்ணன் நாகம்பட்டி எம் கண்ணன் நாகம்பட்டியா.
அட்வான்ஸ் அட்வான்ஸ்
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மூன்றாவதாக பி எஸ் முருகன் பகுமலா நினைவாக வனராஜா கூடலூர் வனராஜா கூடலூர் சீராசோக்கு இணைந்து மூன்றாவதாக நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா
ம்
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஏன் செந்தூர்பாண்டியர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தரி அஸ்வினி பால் பண்ணை அணைப்பட்டி அணைப்பட்டி அணைப்பட்டியார்.
சரி வார வா.
முதல் இடங்களை பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி சரவணா, எட்டிப்பட்டி பிரதீபா, கூடலூர் அண்ணா.
அவங்க எல்லாம் போயிட்டாங்கன்னா நம்ம ஃப்ரீயாக போகலாம்.
முதல் வர முதல் வர நான்கு ஜோடி காலைகளும் தேனி மாவட்டமே.
முன்னாடி வர
முதல் நான்கு வருகிற வெளியிடத்து நான்கு ஜோடி காலைகளும் தேனி மாவட்டம். எட்டிப்பட்டி பிரதீபா, எட்டிப்பட்டி சரவணா, கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி ஆனந்தா.
ஓடிக்க ஓடிக்க அட்வான்ஸ்
எட்டிப்பட்டி பிரதீபா கடுமையான போராட்டம்.
ஓடிக்க ஓடி சல்லுன்னு ஓடிக்க.
நான்கு ஜோடி காலைகளும் தேனி மாவட்டம்.
நீ பாட்டு சல்லுன்னு ஓடி.
முதல் வர நான்கு ஜோடி மாடுகளும் தேனி மாவட்டம்.
தேனி மாவட்டம், தேனி மாவட்டம்.
சல்னு ஓடிக்க, சல்னு ஓடிக்க, சல்னு ஓடிக்க, ஓடிக்க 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 ஓடிக்க.
பதிமூ பத்தொன்பது ஜோடி காலையில் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ஆனந்தோட முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற காலாய் மண்ணிகட்டி மாடசாமி துணை பொய்சொல்லா மெய்யன் துணை மணிராஜா நினைவாக முவின் மேகன் முவின் மேகன் முவின் மேகன். கடுமையா போடு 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 போருங்க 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 விடாத போயிருங்க.
எதுவானே ஓடு
காலை பிரியன் யூடியூப் சேனலா வேகல இருந்துங்க. அப்படி பையப்பனே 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 பையப்பனே. முதல் இடங்களை பிடிப்பதற்கு கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி சரவணா, எட்டிப்பட்டி ஆனந்தா, எட்டிப்பட்டி பிரதீபா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓடிக்க
முதல் இடங்களை பிடிப்பதற்கு பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூரா, மணிகட்டி மாடசாமி துணை பொய்சொல்லா மையத்துறை மணிராஜா நினைவாக கவின் மேகன் கீழே வேலா என்று புறமா பி எஸ் தேனி மாவட்டம் கூடலூர் கூடலூர் கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு கூடலூர் அன்பா, கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி சரவணனா, எட்டிப்பட்டியா எட்டிப்பட்டி பிரதீபா, எட்டிப்பட்டி செவனா. கடுமையான போராட்டம். கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி செவனா, எட்டிப்பட்டி சரவணனா, எட்டிப்பட்டி பிரதீபா. நான்கு ஜோடி காளையுமே தேனி மாவட்டம். உதவர நான்கு ஜோடி காளையும் தேனி மாவட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா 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 கூடலூர் கூடலூர் கூடலூர். போட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு, கூடலூர் அன்பா.
ஓடிக்க ஓடிக்க
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா மணிகட்டி மாடசாமிகளை பொய் சொல்ல மையம் துணை மணிராஜா நினைவாக மொழி கீழே ஓட்டி வருகின்ற சாரதியை எட்டிப்பட்டி சரவணனா.
ஓடிக்க ஓடிக்க. இந்த அட்வான்ஸ் வச்சு.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா
ஆ
என் செந்தூர் பாண்டிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை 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 அஸ்வினி பால் பண்ணை அணைப்பட்டி அன்னை பட்டியா அன்னை பட்டியா கூடலூரா அன்னை பட்டியா கூடலூரா அன்னை பட்டியா கூடலூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது என் செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மதுவந்தனை அஸ்வினி பால் பண்ணை அன்னை பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி பிரதீப், எட்டிப்பட்டி பிரதீப். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி பொய்சொல்லா மையத்துறை மணிராஜா நினைவாக பொவி பேகன் கீழே வெள்ளாய்த்தபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் வீரசங்கி கூடலூர் விநாயகா. ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு, கூடலூர் அன்பா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா
ஆ ஓடி
நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மருது தாய்மொழி சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி எம் கண்ணன் நாகம்பட்டி நாகம்பட்டியா.
ஓடிக்க ஓடிக்க ஓடி.
முதல் இடங்களை பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி பிரதீபா, எட்டிப்பட்டி சரவணனா, கூடலூர் அன்பா, கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி பிரதீபா, எட்டிப்பட்டி சரவணனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மணிகட்டி மாடசாமி துணை பொய்சொல்லா மையன் துணை மணிராஜா நினைவாக புவின் மேகன் கில்ல வெள்ளாயுதபுரம், கில்ல வெள்ளாயுதபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி எட்டிப்பட்டி சரவணனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா இரண்டாவதாக வந்து கொண்டிருப்ப இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை அஸ்வினி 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 பால்பண்ணை அணைப்பட்டி அணைப்பட்டி அணைப்பட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா கூடலூர் கூடலூர் கூடலூர்.
ஓரம் விட்டு, ஓர விடு, ஓர விடு.
முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் ஆமா முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் என் செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை அஸ்வினி பால்பண்ணை அணைப்பட்டி. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் பி எஸ் முருகன் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா நாலாவது மூணாவது கவனம் தானே. நான்காவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் மருது தாழ்வு.
அது அதுக்கு அதுக்கு தான் வேணும்.
இதுல ஏதாவது மல்லு புட்டு வரும்.
இல்ல இதுல யாரும் எதுவும் அடப்பு நடந்ததா என்ன ஏதுன்னு தெரியல. அதுக்கு தான் இது அஞ்சு ஆறு வர்றதை எடுத்து.